ஆனால் அதில் எதுலேயுமே வந்து டிவிகே ஏடிஎம்கே விஜய் இணைந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, டிவிகே பிஜேபி ஏடிஎம்கே இணைந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்ற எது சர்வேஸ் வந்து எதுவுமே நம்ம பார்க்கல. ஆனால் இப்போ வந்து இது மாதிரியான சர்வேஸ் வருது இல்லை சார். இப்போ வந்து கரூர் போஸ்ட் கரூர் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியில் விஜய் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற செய்திகள் வர ஆரம்பிச்சோன்னே இது மாதிரியான சர்வேஸ் வருது. இது எப்படி பார்க்குறது சார்?
ஆமாம், அது தொடர்ந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ லீக் பண்ணுறாங்க. இது தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் அரசியலுக்கு வந்த புதுசுலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வரல, அசம்பிளிக்கு தான் வரேன்னு சொன்னப்போ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் போன அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில் அவர் பேசின பிறகும் முன்னாலேயும் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு 3 மாதம் பொறுத்து அவர் பரந்தூருக்கு போனப்போ எடுத்தாங்க. விகடன் பத்திரிகை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனப்போ எடுத்தாங்க. கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக அவர் பிரச்சனை பண்ணப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணப்போ எடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவர் இதுக்கு போனார், மதுரைக்கு போனார், அப்பயும் எடுத்தாங்க. 3 ஊருக்கு போனார். ஒவ்வொரு ஊருக்கு 3 சனிக்கிழமை போகிறப்பையும் ஒவ்வொரு வாரமும் எடுத்தாங்க. இந்த தடவை ட்ராஜடி ஆனோன்னா அதை லீக் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதில் பாருங்கள், அவங்களே பிரசாந்த் கிஷோர் ஆரம்பத்தில் 20% வரைக்கும் ஒரு ஓட்டு வாங்குவார்னு சொன்னப்போ எள்ளி நகையாடி நக்கல் பண்ணவங்க இன்றைக்கி அவங்க சர்வேலே 23%, 23 + 25 வரைக்கும் போகுது. அதுவே திமுக பெரிய நெருக்கடி. விஜய்க்கு 25% வருதுன்னு திமுகவோட சர்வேலே வருதுன்னா இது வந்து அபாய மணி ஒலிக்க தொடங்கியிருக்குன்னு அர்த்தம். அவங்க சர்வேலே அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை மணி விடுக்கப்பட்டிருக்கிறது தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.